Hello friends, welcome to Dhrona Academy. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, how to start the preparation. ஓகேங்களா? நீங்கள் வந்து ஒரு போட்டித் தேர்வுக்கு தயாராக அப்படின்னும் போது உங்களுடைய, அதாவது ஃபர்ஸ்ட் நீங்கள் எப்படி ஸ்டார்ட் பண்ணணும். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து இங்கே என்ன அப்படின்னா அந்த ஸ்டார்டிங் ட்ரபிள்ன்றது ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ராப்ளமாக இருக்கும். ஓகேவா சார்? இது எப்படி ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு தான் சார். ஸ்டார்ட் பண்ணி விட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நான் வந்து புயல் வேகத்தில் பயணிச்சிடுவேன் சார். இந்த ஸ்டார்ட் பண்ணுறது எங்கே ஆரம்பிக்கிறது, எப்படி ஆரம்பிக்கிறது, எதை தொடுறது, எதை விடுறது இப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன்லேயே நம்ம வந்து பார்த்தோன்னா படிக்கலாம் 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 படிக்கலாம்னு யோசிச்சு யோசிச்சு நாட்கள் தான் நே போயிருக்குமே தவிர, நேரம் தான் கரைஞ்சிருக்குமே தவிர நம்ம எந்த ஒரு சப்ஜெக்டையும் படிச்சிருக்க மாட்டோம். ஓகேவா? நல்லா பாருங்க, நமக்கு வந்து கால் ஃபோர் வந்து பார்த்தீங்கன்னா விடும்போது, அதாவது ஆனுவல் விடும்போது ஒன்பது மாதம் கிட்ட இருந்துச்சு. இப்போ பார்த்தா எட்டு மாதம். அப்போது நேரம் குறைய குறைய நம்ம படிக்கக்கூடிய நோட்ஸும் குறையணும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், படிக்கவே இல்லை. அப்போ நோட்ஸ் எப்படி குறையும்? அப்போது நேரம் குறையுது, ஆனால் நம்ம படிக்கக்கூடிய நோட்ஸ் குறையல, அப்படியே தான் இருக்கு. ஸோ ரெண்டுமே வந்து கிராஜுவலாக வந்து டிக்ரீஸ் ஆனாதான் நமக்கு வேலை வந்து கன்ஃபார்ம் ஆகும். சரியா? ஸோ அப்போது எப்படி சார் ஸ்டார்ட் பண்ணுறது அப்படின்ற ஒரு குழப்பத்திலே நிறைய பேர் வந்து இன்னும் கூட உங்களுடைய ப்ரிப்பரேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணாமல் இருப்பீங்க. அதாவது புதுசாக படிக்க ஆரம்பிக்கலாம் இருந்தாலும் சரி, அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி படிச்சுட்டு போன குரூப் ஃபோர் எழுதி நான் ஒரு கிட்ட வந்து விட்டுட்டு வாங்க. ஓகேவா? ஸோ நம்ம வந்து எக்ஸாம் கிட்ட வரும்போது ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறவங்க கூட பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கண்டிப்பாக பொருந்தும். ஓகேவா சார்? நான் ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணி ப்ரிப்பரேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணி படிச்சுட்டு இருக்கேன் அப்படின்றவங்களுக்கு இந்த வீடியோ பதிவு பயனுள்ளதாக இருக்காது. ஸோ நீங்கள் போயிட்டு உங்களுடைய ப்ரிப்பரேஷன் வந்து கண்டினியூ பண்ணுங்க. இன்னும் ஸ்டார்ட் பண்ணாதவங்க இந்த வீடியோ பதிவை கண்டினியூ பண்ணுங்க. சரிங்களா? ஓகே. ஸோ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா செயல்படுத்தணும் அப்படின்னா அதனுடைய ஸ்டார்டிங் வந்து நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு கேள்விக்குறியா இருக்கும். ஓகேவா? அதாவது நம்ம செய்யலாமா வேணாமா, ஆரம்பிக்கலாமா வேண்டாமா, ஆரம்பிச்சு அதனுடைய பின் விளைவுகள் எப்படி இருக்கும் அப்படின்றத ஒவ்வொன்றுத்தையும் நம்ம பார்த்து பார்த்து பண்ற மாதிரி இருக்கும். ஏன் அப்படின்னா இதோட டியூரேஷன் கிட்டத்தட்ட ஒரு எட்டு மாசம் நம்ம வந்து எக்ஸாமுக்கு படிக்கணும் அப்படின்னும் போது எட்டு மாசம் நமக்கு டைம் கிடைக்குமா, எட்டு மாசத்துக்குள்ள எப்படி இப்படி ஆயிடுமா, அப்படி நம்ம யோசிக்கும் போதே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பயத்திலே அந்த திங்கிங்லேயே நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா யோசிச்சு யோசிச்சு நம்ம நேரத்தை வீணடிச்சிருக்கோம். ஓகேவா? அப்போ ஒரு நல்லா கவனிச்சிங்க, யோசிக்காம நம்ம ஒரு வேலையை செய்யறதும் தப்பு, யோசிக்காம ஒரு வேலையை நம்ம செய்யறதும் தப்பு, யோசிச்சுக்கிட்டே இருக்கிறதும் தப்பு. ஏன்னா யோசி யோசிக்காம செஞ்சாலும் அந்த வேலை என்ன ஆயிடும், தப்பா முடிஞ்சிடும். அதே மாதிரி யோசிச்சுட்டே இருந்தாலும் நம்ம அந்த வேலையை செய்யாமே போயிடும். இது செஞ்சு தப்பாயிடும், அது செய்யாமே தப்பாயிடும். ஓகே, அப்ப என்ன பண்ண அப்படின்னா யோசிக்கணும், ரொம்ப நேரம் யோசிக்கக்கூடாது. சரியா? அப்ப யோசிக்கக்கூடிய நேரம் ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் நீங்க படிக்கக்கூடிய நேரம். சரியா? ஸோ அப்போ அப்படின்னும் போது எதை படிக்கிறது அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன் கண்டிப்பா இருக்கும். அது புதுசா படிக்கணும் சரி, படிச்சுட்டு இப்போ கொஞ்சம் கேப் விட்டு படிக்கணும் சரி, யாரா இருந்தாலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்க ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னும் போது, ஸோ அப்போது உங்களுக்கு ஃபர்ஸ்ட் பிடிச்ச சப்ஜெக்ட். ஏன் அப்படின்னா இப்போ நம்ம எந்த ஒரு எக்ஸாமுக்கு எந்த ஒரு வேலையை செய்யணும்னாலுமே நமக்கு ரெண்டு விஷயம் கண்டிப்பாக தேவைப்படும். ஒன்று வந்து இன்ட்ரெஸ்ட், இன்னொன்று இன்வால்மெண்ட். ஓகே, அந்த இன்ட்ரெஸ்ட்டும் இன்வால்மெண்ட்டும் இருந்தால் மட்டும்தான் நம்ம எந்த ஒரு வேலையுமே ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக செய்ய முடியும். அது இல்லைன்னு வச்சுங்களேன், ஏனோ தானோ செஞ்ச மாதிரி இருக்கும், இதை கடமைக்கு செஞ்ச மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ அப்போ இன்ட்ரெஸ்ட்டும் இன்வால்மெண்ட்டும் நம்ம ஸ்டடீஸில் வரணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்ம ஃபேவரட் சப்ஜெக்டை படிக்கணும். ஓகேவா? நமக்கு பிடிச்ச சப்ஜெக்ட், அதாவது படிப்பே பிடிக்காதவங்களுக்கு கூட ஏதாவது ஒரு சப்ஜெக்ட் பிடிச்சிருக்கும். சார் எனக்கு படிக்கவே பிடிக்காது சார், ஆனால் இந்த சப்ஜெக்ட் நான் இன்ட்ரெஸ்ட் சார். பார்த்துருக்கீங்களா? எ எல்லாருக்குமே இருக்கும். அது எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் சரி, நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கும் சரி, சுத்தமாக படிக்காத ஸ்டூடெண்ட்டாக யாராக இருந்தாலுமே ஒரு சப்ஜெக்ட் வந்து, அதாவது ஏதாவது ஒரு சப்ஜெக்ட் ஆச்சு அவங்க லைஃப்ல ரொம்ப ஃபேவரட் சப்ஜெக்டாக இருக்கும். அதுக்கு நிறைய ரீசன் இருக்கலாம். அதாவது அந்த சப்ஜெக்ட் மேலே அவங்களுக்கு ஈடுபாடு இருக்கலாம், அந்த சப்ஜெக்ட் வந்து அவங்களுக்கு நிறைய விஷயம் சொல்லி கொடுத்துருக்கலாம். அதே மாதிரி அந்த சப்ஜெக்ட் எடுத்த டீச்சர் அவங்களுக்கு பிடிச்சவங்களா இருந்திருக்கலாம். மேக்ஸிமம் இதாக தான் இருக்கும். அந்த டீச்சரை பிடிச்சி அப்படின்னா அந்த சப்ஜெக்ட் என்னது ஃபேவரட் சப்ஜெக்ட் தான். ஓகே, ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு கட்டத்தில் வந்து உங்களுக்கு பிடிச்ச சப்ஜெக்ட் இருக்கலாம். அந்த சப்ஜெக்டை ஃபர்ஸ்ட் எடுத்து படிங்க. அது தமிழாக இருக்கலாம், மேக்ஸாக இருக்கலாம், சயின்ஸாக இருக்கலாம், நேஷனல்ட்டாக இருக்கலாம், கரண்ட் அஃபேர்ஸாக இருக்கலாம், ஜாக கரண்ட் அஃபேர்ஸ் கூட பிரச்சனை இல்லை. ஏதாவது உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட், அதாவது உங்களுடைய ஃபேவரட் சப்ஜெக்டை ஃபர்ஸ்ட் படிங்க. ஏன் அப்படின்னா இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் டைம் ஆரம்பிக்கும் போது, ரொம்ப நாள் கழிச்சு ஆரம்பிச்சாலும் சரி, புதுசாக ஆரம்பிச்சாலும் சரி, ஆரம்பத்தில் நமக்கு நிறைய வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபியூஷன்ஸ் வரும். ஓகேவா? இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னா நம்ம அந்த தொடர்ந்து பயணிக்க முடியாது. ஏன்னா எட்டு மாதம் நம்ம பயணிக்கணும் அப்படின்னும் போது, ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் ஃபேவரட் சப்ஜெக்ட் எடுத்து படிக்கும்போது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக இன்ட்ரெஸ்ட் கிரியேட் ஆகிடும். ஆட்டோமேட்டிக்காக இன்ட்ரெஸ்ட் கிரியேட் ஆகும். அப்போ இன்ட்ரெஸ்ட் கிரியேட் ஆகும்போது நம்மளே இன்வால்மெண்ட் ஆகிடும். அது உள்ள நமக்கே தெரியாமல் இன்வால்வ் ஆகிடும் அதுக்குள்ள. அப்போ இன்ட்ரெஸ்ட் வந்து நம்ம அதுக்குள்ள இன்வால்வ் ஆயிட்டோம் அப்படின்னா சக்ஸஸ் தான். ஓகே, அந்த ப்ராப்ளம் சால்வ் தான். இன்வால்வ் ஆயிட்டாலே அந்த ப்ராப்ளம் வந்து சால்வ் தான். ஸோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் என்ன பண்ணுவீங்க, உங்களுடைய ப்ரிப்பரேஷன் வந்து உங்களே அறியாமல் ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போயிடுவீங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், நீங்கள் அடுத்தடுத்த சப்ஜெக்டை வந்து ஆட்டோமேட்டிக்காக படிக்க ஆரம்பிக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நீங்கள் என்ன பண்ண அப்படின்னா உங்களுடைய ஃபேவரட் சப்ஜெக்ட் எதுவோ அதை சூஸ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி படிங்க. அடுத்து ரெண்டாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ஃபேவரட் சப்ஜெக்ட் சூஸ் பண்ணாலுமே நம்ம அடுத்து பண்ணக்கூடிய மிகப்பெரிய ஒரு ப்ராப்ளம் என்ன அப்படின்னும் போது, ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்கு என்ன அப்படின்னா, ரொம்ப லாங் கேப் போட்டு நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம், இல்லை வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா உடனே நம்மளோட தாட் என்ன வரும் அப்படின்னா, சரி எல்லாரும் இப்போ Group four exam படிக்கணும்னா எல்லாருமே எட்டு மணி நேரம் படிக்கிறாங்க, அப்போ நம்மளும் வந்து எட்டு மணி நேரம், ஏழு மணி நேரம், இல்லை ஆறு மணி நேரம் படிக்கணும்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி பிளான் போட்டு படிக்கணும். ஃபஸ்ட்டு ஃபேவரட் சப்ஜெக்டை பிடிக்கிறது நல்லது தான், ஆனால் அதையே உட்காந்து ஒரு நாள் ஃபுல்லாக படித்தோம் அப்படின்னா அது ஒரு நாள் என்ன ஆகிடும், நமக்கு திகட்டிடும். இப்போ எக்ஸாம்பிள், எனக்கு வந்து லட்டு பிடிக்கும். நான் லட்டுனா my favourite sweet வந்து லட்டுன்னு வச்சுக்கலாமே. திருப்பதி லட்டாலாம் கேட்காதீங்க, லட்டு. சரியா? அப்போ லட்டு பிடிக்கும் அப்படின்னும் போது ஓகே, அப்போது நான் வந்து ஒரு இருபது லட்டு சாப்பிடணுமா? அப்போ இருபது லட்டு நான் சாப்பிட்டேன்னு வச்சுங்களேன், அந்த லட்டு அதுக்கப்புறம் எனக்கு பிடிக்காம போயிடும், என்னுடைய ஃபேவரட்டு ஆட்டோமேட்டிக்காக மாறிடும். அப்போ என்னன்னா திகட்டுற அளவுக்கு நம்ம அதை பண்ணக்கூடாது. ஓகேவா? அப்போ ஆரம்பத்தில் எடுத்த உடனே ஏழு மணி நேரம் படிக்கிறேன், ஆறு மணி நேரம் படிக்கிறேன்லாம் படிக்கக்கூடாது. ஓகேங்களா? ஸோ அப்போ ஆரம்பத்தில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா உட்காந்து ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் படிக்க ஸ்டார்ட் பண்ணணும் ப்ரிப்பரேஷன். ஓகேவா? இது நம்ம பெஸ்ட் எக்ஸாம்பிள் என்ன சொல்லலாம் அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு எக்ஸாமுக்கு, அதாவது ஒரு ஜிம்முக்கு போகிறீங்கன்னு வச்சுக்கலாமே. இப்போ ஃபேவரட்டான ஜிம்முக்கு போகிறதான ஒரு பெரிய விஷயமா மாறி போச்சு. இப்போ கூட நம்ம வந்து பார்த்தோன்னா அமரன் படத்தில் வந்து சிவகார்த்திகேயன் வந்து உடம்பு நல்லா ஃபிட்டாக வச்சு காரணம் ஜிம்முக்கு தான். இந்த மாதிரி ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பாடி பில்டிங் படம் என்ன வந்துச்சுன்னா உடனே நம்ம ஆளுங்க எல்லாமே ஜிம்முக்கு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக ஜிம்முக்கு போனப்போ தான் தெரியும் நமக்கும் அதுக்கு செட் ஆகாது, படம் வேற ரியாலிட்டி வேறன்றதை புரிஞ்சுக்கிட்டு ஆட்டோமேட்டிக்காக வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் திருப்பணம் வந்து பார்த்தீங்கன்னா கேஜிஎஃப், இந்த மாதிரி நிறைய படம் வந்துச்சு அப்படின்னா திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா ஜிம்முக்கு போகிறது, இந்த மாதிரி போயிட்டு போயிட்டு வரது ஒரு ஃபேவரட்டாக மாற்றி வச்சிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபர்ஸ்ட் டைம் ஜிம்முக்கு போனோடனே வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ண, எடுத்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கையில் ஒரு இருபது கிலோ தம்பிள்ஸு, இந்த கையில் ஒரு இருபது கிலோ தம்பிள்ஸு, ரெண்டுத்தையும் நான் வந்து பண்ணுறேன் பாரு அப்படின்னு பண்ணோம் அப்படின்னா அடுத்த நாள் கை இப்படி ஆயிடும். முதல் நாள் இப்படி தூக்கினா நம்ம அடுத்த நாள் கையை இப்படி தான் தூக்கிட்டு இருப்போம். அதுவும் இன்னொரு கையை பிடிச்சி சப்போர்ட்டுக்கு. ஏன் அப்படின்னா எடுத்த உடனே போய் இருபது கிலோ தூக்கினா என்ன ஆகும்? அடுத்த நாள் பெட்டில் தான் படுக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ அப்போ என்னன்னா முதல் நாள் போய் என்ன பண்ணோம், வார்ம் அப் பண்ணோம். முதல் நம்ம கையே நம்ம தூக்கி பார்க்கணும், சரியா? அதுக்கப்புறம் கொஞ்சம் வெயிட் அஞ்சு கிலோ, பத்து கிலோ, பதினஞ்சு கிலோ, இருபது கிலோ, அது வரதுக்கு லேட் ஆகும். ஒரு மாசத்துக்கு அப்புறம் தான் நீங்க இருபது கிலோ தூக்க முடியும். அப்பதான் உங்க கை அதுக்கே தான் வணங்கும். எடுத்தோடனே போய் நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா முடியாது. இது புதுசா ஜிம்முக்கு போறோம்னா சொல்ல, ஆல்ரெடி பழக்கப்பட்டவங்க, சரியா? ஒரு சூர்யா மாதிரி இருக்குங்க, நானும் ஜிம்முக்கு போகணும் பொழுது, சரியா? சரி, கம்பிக்கு தேய்ச்சி விட்டுக்கிறேன். ஸோ அப்போ என்ன பண்ணோம் அப்படின்னா, இப்போ சூர்யா மாதிரி இருக்காங்கன்னா பண்ண அவங்களே கூட பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மாசம் மூணு மாசம் ஜிம்முக்கு போகல அப்படின்னாலும் ஃபர்ஸ்ட் போன உடனே போயிட்டு பெரிய கிலோ எழுபத்தஞ்சு கிலோலாம் போயிட்டு லிஃப்ட் பண்ண மாட்டாங்க. ஓகே, லிஃப்ட் பண்ண முடியாது. சரி, அப்போ ஆரம்பத்துலேருந்து திரும்ப முதல்ல இருந்து ஆரம்பிப்பாங்க, பிகினிங்லேருந்து தான் போவாங்க. அது ஒரு சில வார்ம் அப்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த அந்த தண்டால் எடுத்தல் அது நமக்கு தெரியாது. ஸோ அதெல்லாம் நம்ம பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அப்போ அப்படின்னும் போது இது வந்து ஜிம் இதே மாதிரி தான் நம்ம ப்ரிப்பரேஷன். ஓகே, எடுத்த உடனே எட்டு மணி நேரம் ஏழு மணி நேரம் படிக்கணும்னு நம்ம பிளான் போட்டால் அது சொதப்பில் தான் போய் முடியும். இதனால தான் பாதி பேர் படிக்கத்தே விட்டுறீங்க. சரி, அவன் ஃப்ரெண்டு படிக்கிறான் சார், அவன் எப்படி சார் முடியுது அப்படின்னா, அவங்களும் என்ன பண்ணியிருப்பாங்க, ஆரம்பத்தில் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் தான் படிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் இன்ட்ரெஸ்ட்டும் இன்வால்மெண்ட்டும் கூடி அந்த ரெண்டுன்றது ரெண்டரையாவும் மூணாவும் மூன்றையாவும் நாலாவும் நாலரையாவும் அஞ்சு அஞ்சரையாவும் ஆறு ஏழு ஏழரை வேணா எட்டு, இந்த மாதிரி போயிட்டு இருக்கும். ஸோ அப்போ எடுத்த உடனே எட்டு மணி நேரம் பிளான் பண்ணாதீங்க, சரியா? ஸ்டார்ட் பண்ணும்போது ஓகே, அப்போ ஃபேவரட் சப்ஜெக்டை சூஸ் பண்ணி அதை டெய்லியுமே என்ன பண்ணீங்கன்னா ஒரு டென் டேஸ் பிளான் வச்சுங்க. டென் டேஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக படிங்க. ஓகே, ஒரு டூ ஹவர்ஸ், நாளைக்கு ஒரு two and half hours, three hours, four hours, இந்த மாதிரி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய ஸ்டடீஸ் லெவலில் இன்க்ரீஸ் பண்ணுங்க. ஓகேவா? இது நீங்கள் வந்து ஒரு ஒன் வீக் வந்து கன்சிஸ்டன்சியாக நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிட்டாலே ஆட்டோமேட்டிக்காக நம்ம உடம்பு வந்து அதுக்கேற்ற மாதிரி பழகிடும். ஓ, நம்ம இன்னைக்கு படிக்கணும், இந்த டைம் படிக்கணும், நேற்று ரெண்டு மணி நேரம் படித்தோம், இன்னைக்கு ரெண்டரைக்கு படிக்கணும், ஒரு நாள் படிக்காம அச்சோ நம்ம இன்னைக்கு படிக்கலையே அப்படின்ற ஒரு தாட் வந்துடும். ஸோ இந்த பழக்கத்தை ஆட்டோமேட்டிக்காக உங்க மைண்டில் வர வச்சுட்டீங்க அப்படின்னா, இப்போ காலையில ஒன்பது மணி ஆனால் நம்ம பசிக்குது இல்லை, மதியம் ரெண்டு மணி ஆனால் ஐயோ நீ மதிய சாப்பாடு சாப்பிடணும் பசி ஏன் தெரியுதுன்னா அதை ரெகுலராக நம்ம பண்ணணும். அப்போ அதே மாதிரி நீங்கள் ரெகுலராக பண்ண ஆரம்பிச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அது இன்க்ரீஸ் ஆகிடும். ஓகேவா? ஸோ இந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் நீங்கள் கடைபிடிங்க, ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து உங்களுடைய ப்ரிப்ரேஷனை உங்களுக்கே தெரியாமல் ஸ்டார்ட் பண்ணிடுவீங்க. அப்படி ஸ்டார்ட் பண்ணிட்டு அடுத்து என்ன, வெற்றி தான், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் how to start your preparation அப்படின்ற ஒரு கான்செப்ட்ல எப்படி நீங்கள் வந்து படிக்க ஆரம்பிக்கணும் அப்படின்ற தகவலை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கேன். அடுத்த வீடியோ பதிவில் வேறொரு முக்கியத்துவம் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது Arul from Dhrona Academy. Thank you.